வணக்கம். மதுரைக்கு எத்தனையோ பெருமைகள் உண்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் மதுரையை போகிற இடமெல்லாம் எப்படி பெருமையாக பேசுவேன் தெரியுங்களா? மதுரை மண் அப்படி ஒரு மண் அப்படிமே. எப்படி ஒரு மண்? மற்ற ஊர்களில் நாடுகளில் இறைவன் பூமிக்கு வர்றப்ப அந்த மண்ணில் நடந்தார், இருந்தார், கிடந்தார்னு சொல்லுவாங்க. அப்படி புகழ்பெற்ற மண்ணும்பாங்க. ஆனால் மதுரை மண்ணுக்கு என்ன பெருமை தெரியுங்களா? இந்த மண்ணைத்தாங்க எம்பெருமானாகிய சிவபெருமான் தலையில் தூக்கி சுமந்தார். சிவபெருமானுடைய தலையில் சுமக்கப்பட்ட பெருமை மதுரை மண்ணுக்கு மட்டுமே உண்டு. அது என்ன கதை அது என்றால், அதுதான் ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் நடைபெறுகின்ற திருவிளையாடலாகிய பிட்டுக்கு மண் சுமந்த கதை. அதாவது மாணிக்க வாசகர் குதிரை வாங்குவதற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை கோவில் கட்டிவிட்டார் என்ற கோபத்தில் அரிமர்த்தன பாண்டியன் அவரை கைது செய்து அழைத்து வந்து துன்புறுத்துகின்றான். சிவபெருமான் குதிரைக்காரராக வந்து நரிகளை பரியாக மாற்றி பின்னர் மீண்டும் பரிகளை நரியாக மாற்றி திருவிளையாடல் செய்ததன் காரணமாக கோபம் கொண்ட மன்னன் மாணிக்கவாசகரை வைகை ஆற்று சுடுமணலில் வைத்து அடிக்கிறான். அப்போது சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட வைகை வெகுண்டு எழுகிறது. பெருவெள்ளம் வந்தவுடன் மதுரை மூழ்கிவிடுமோ என்ற பயத்தில் அதற்கு அணை கட்ட வேண்டும் என்று வைகைக்கு கரை கட்டுகிறார்கள். வீட்டுக்கு ஒருவர் வர வேண்டும் என்று அரசன் ஆணையிடுகிறான். எல்லோரும் வந்துவிட்டார்கள். ஒருத்தி மட்டும் ஏங்கி நிற்கிறாள். எப்படி? அவள் பேர் என்ன? அவள் பேர்தான் வந்தி. வந்தி என்றால் ஆதரவற்றவள். அது மட்டுமில்லை, வந்தி என்ற சொல்லுக்கு குழந்தை பேறு இல்லாதவள் என்ற ஒரு சொல்லும் உண்டு. அப்படி என்றால் என்ன? கணவன் இல்லை, குழந்தை இல்லை, யாரும் இல்லை. அவள் செய்த வேலை என்ன? அவள் மதுரைக்கே உரிய அந்த உணவுப் பொருளாகிய அரிசியால் செய்து இடித்து நீராவியில் வேக வைக்கப்பட்ட பிட்டு செய்து விற்று வருகிறாள். அந்த வந்திக்கிழவி தினசரி தான் செய்கின்ற பிட்டை சிவபெருமானுக்கு படைத்துவிட்டு, சொக்கநாதருக்கு படைத்துவிட்டு தான் விற்பனையை தொடங்குவாள், பிறகு உண்பாள். அன்றைக்கு அரசனுடைய ஆணை வந்தது. யார் சென்று அடைப்பது? அவளோ முதிர்ந்தவள், வயதானவள், அனாதை, யாருமில்லை என்று ஏங்கியிருந்தபோது அப்போது சிவபெருமான் ஏழைக்கு இரங்கும் இதயமுடையவன் ஆதலால் மனித ரூபத்தில் வருகின்றார். எப்படி வருகின்றார்? கூலியாளாக வருகின்றார். அவர் கூலியாளாக வருகின்ற அந்த காட்சியை எப்படியெல்லாம் அழகாக சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், மாணிக்கவாசகரே இந்த திருவிளையாடலை அற்புதமான பாடலிலே சொல்லுகிறார். அந்த பாடலை கேளுங்கள். பன் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையன் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்த கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும்கான் அம்மானாய். இப்படி வருகின்ற சிவபெருமான் என்ன செயல் செய்தார்? என்னை கூலியாளாக ஏற்றுக்கொள்வோருண்டோ என்று கேட்கவில்லையா? என்னை கூலி கொடுத்து வேலையாளாக ஏற்றுக்கொள்வோர் உண்டோ? வேலை கொடுங்கள், நான் வேலை செய்கிறேன், கூலி கொடுங்கள் என்று கேட்பது வழக்கம், உலக வழக்கம். ஆனால் இவர் கேட்கிறார், எனக்கு கூலி கொடுத்து எனக்கு வேலை தருவார் உண்டோ என்று சிவபெருமான் கேட்க, வந்தியின் காதில் அந்த குரல் விழுக, அப்பா அருகே வா, எனக்கு உனக்கு கொடுக்க பணமில்லை, என்ன செய்யட்டும்? சரி, பணம் தர வேண்டாம், பிட்டையாவது கொடுப்பாயா என்று அவர் கேட்க, நிச்சயமாக தருகிறேன், உதிர்ந்த பிட்டை தருகிறேன் என்று சொல்ல, முதலில் கொடு என்று வாங்கி அந்த பிட்டை உண்டுவிட்டு பிறகு வந்தியின் சார்பாக இவர் செல்கிறார் வேலைக்கு. சரி, வெந்த வரைக்கும் முந்தியில் போடுன்னு ஒரு பழமொழி போட்டு சொல்லுவோம். அதுபோல் அந்த பிட்டை வாங்கி சாப்பிட்டாரு. போய் வேலையை பார்க்கணும்ல, பார்க்கல. போனார், ஒரு மரத்தடியில் படுத்து தூங்கிட்டார். அரசன் வந்தான், எல்லா கரையும் அடைக்கப்பட்டிருக்கு, ஒரு பக்கத்தில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இது யாருடைய பகுதின்னு கேட்டான். வந்தின்னு ஒரு கிழவி, அனாதை பாவம். அப்படியா, ஏன் அது அடைக்கப்படவில்லை? அவளுக்கு யாரும் ஆள் இல்லை. அதுக்குள்ளே ஒருத்தர் வந்து, இல்லை இல்லை, அந்த அம்மா ஒரு கூலியாள் ஏற்பாடு பண்ணிருந்துச்சு. எங்கே அந்த கூலியால்? இந்தா அங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கான், கூலி வேறு வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கான். அரசனுக்கு தாங்க முடியாத கோபம் வந்தது. உடனே என்ன பண்ணான், கையில் இருந்த பொற்பரம் எடுத்து அந்த இப்போ தூங்கிட்டு இருந்த அந்த கூலியாள் கிட்ட போய் முதுகில் ஓங்கி ஒரு அடி அடித்தான். துள்ளி எழுந்தார் சிவபெருமான். எழுந்து அரசனை ஒரு பார்வை பார்த்து விட்டு அந்த ஒரு பிடி மண் எடுத்து அதை போட்டுட்டு அப்படியே மறைஞ்சாராம். இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அப்படி அடித்த உடனேயே அந்த அடி முதலில் மன்னன் மீது பட்டது, மந்திரி மீது பட்டது, யானை மீது பட்டது, ராணி மீது பட்டது, தாய் மீது பட்டது, குழந்தை மீது பட்டது, தாயின் வயிற்றில் இருக்க கருவின் மீது பட்டது என்றால் வந்தது இறைவன் என்பதை எல்லோரும் உணர்ந்து கொண்டார்கள். இப்படி ஆதரவற்றவர்களுக்கு இறைவன் வந்து காப்பான் என்கின்ற செய்தியை சொல்கின்ற நிகழ்ச்சியைத்தான் ஆவணி மாதத்திலே மூல நட்சத்திரத்திலே இந்த விழாவை கொண்டாடுகின்றார்கள். இன்றைக்கு ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், மதுரையினுடைய திருக்கோயில் நடை சாத்தப்படும் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் வந்திக்கிழவியை காண்பதற்கு அங்கே ஆரப்பாளையத்திற்கு அருகிலே செல்வார்கள். அந்த அருமையான காட்சியை இன்றைக்கும் நாம் பார்க்கலாம்.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.